இப்போ நீங்கள் இந்த மனப்பாங்கும் பயிற்சியும் சொல்லும்போது, இப்போ மனப்பாங்க வர்றதுக்கு பயிற்சி தேவை, பயிற்சி பண்ண பண்ண தான் அந்த மனப்பாங்கு வரும் அப்படின்னு ஒரு இடத்துல நான் பா தாஜி சொல்லி கேட்டிருக்கேன். This Sahaj Marg heartfulness practice it is a best system அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே சமயத்தில் it can also be the worst system அப்படின்னு சொல்லி சொன்னார் ஒரு ஸ்டேஜ் டாக்கில். ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நான் வந்து ஏன்னா இந்த சிஸ்டம்லேயே வந்து we are about our journey is inward inward இன்வென்ச்சர்னு சொல்லி ஸ்பிரிச்சுவல் அனாட்டமியில் சொல்கிறாரு. அதை சொல்லிவிட்டு நான் எதை நோக்கி நான் பயணம் பண்ணணும், எதை நோக்கி நான் தியானம் பண்ணணும். இப்போ நான் அங்கே வந்து உக்காந்துக்கிட்டு நான் வெறுமனே என்னுடைய மனப்பாங்கு, என்னுடைய கோல் இல்லாமல் நான் வந்து என்னுடைய ப்ராப்ளம்ஸை பற்றியே நான் இன்கேஸ் நான் வந்து ஒரு வேளை நான் மெடிடேட் பண்ணிகிட்ருக்கேன்னா, the problems will become more and more worse and worse அப்படின்னு சொல்கிறாரு. அதை அதனால தான் அதை அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாருன்னு நான் நம்பினேன் அப்புறமா. ஏன்னா அவர் சொல்கிறாரு, if you don't have a purpose, if you don't have a goal, the system can create more damage to you அப்படின்னு சொல்லி ஒரு டாக்கில் சொன்னான். இப்போ இந்த மனப்பாங்கு எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்போ ஒரு நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்ஃபியரில் ஃபஸ்ட்டு டைம் இந்த பண்டாரால தான் நான் பார்த்தேன் நிறையா டிப்ஸு. அதாவது ஒரு சத்சங்கி உள்ளுக்குள்ளார வரும்போது என்ன மாதிரியான மனப்பாங்கு நம்ம வச்சுக்கணும், எப்படி மற்ற சகோதரர்கள்ட்ட பேசணும். பல சமயங்களில் வந்து இந்த meditation ஹாலில் உள்ளார வந்துட்டு நான் பெரிய துடிப்பு இருக்கும், எங்கேயாவது போய் முன்னாடி உட்காரணுமான்னு. ஃபஸ்ட் ரோவில் உட்கார வேண்டாம், லாஸ்ட் ரோலையும் போயிடாதீங்க, கண்ணுக்கு தெரியாமல் போகணும் மாஸ்டர் சொன்னார். ஏன் அந்த எதிர்பார்ப்பு அப்படின்னா, அட்லீஸ்ட் அந்த ஒரு சின்ன டிசிப்ளின் இருக்கும், உள்ளே வந்து யாரும் பேச மாட்டாங்க. சம்டைம்ஸ் நம்ம அந்த மெடிடேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மட்டும்தான் சின்ன சின்ன முணுமுணுக்கள் ஏதாவது பேசிகிட்டே இருக்கும்போது உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு பயங்கரமான ஒரு கோபம் வருது. யாராவது பேசாமல் இருங்கன்னு அப்படின்னு சொன்னால் அவங்க திருப்பி நீ முதல்ல தியானம் பண்ண ஒழுங்க அப்படின்னு ஒரு டாக்கை திருப்பி வந்துடுது. அப்போ இப்போ தான் சொன்னேன், there are people to meditate, அதாவது there are people to correct them or சைலன்ஸாருன்னு சொல்கிறதுக்கு ஒரு சில வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அது உன்னுடைய வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் இந்த பண்டாரால மட்டும் யாரையும் பேசாமல் இருக்காதீங்கன்னு சொல்லி சொ சொல்லலை. நான் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு வழிமுறையை எப்படி நம்ம வந்து ஒரு சத்சங்கியாக நம்ம எடுத்துகிட்டு போகணுங்கிற நிறையா கைடன்ஸ் இந்த இந்த இதெல்லாம் ஒரு பதினாறோ பதினேழு ஸ்டெப்ஸுக்கு மேலே மாஸ்டர் இந்த தடவை ஸ்னிப்பெட்டாக ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை பற்றி கண்டிப்பாக உங்களோட இன்புட்லாம் அதில் நிறைய இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து உண்மையை சொல்லணும்னா அந்த ப்ளே பண்ணுற டைமில் நான் மற்ற வேலைகளில் இருந்தேன். அதனால் ஃபுல்லாக அந்த பதினஞ்சு பதினாறு லிஸ்ட்டெல்லாம் நான் பார்க்கல. ஆனால் என்னுடைய அனுபவத்துலேருந்து நான் திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், என்னை சுற்றி இதை வந்து இங்கிலீஷில் லீடர்ஷிப்பில் ரொம்ப சிம்பிளாக சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. எதை என்னால் மாற்ற முடியும், அதுக்கப்புறம் சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் வாங்க, எதை என்னால் மாற்ற முடியாது.
எதை என்னால் மாற்ற முடியுன்ற ஒரு கேள்வி ரொம்ப சிம்பிளான பதில்னா, என்னையும் எனக்குள்ளே இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் என்னால் மாற்ற முடியும். என்ன பண்ணாலும் என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய நண்பர்கள் யாரையுமே என்னால் சொல்ல முடியுமே மாற்ற முடியாது. அப்படின்னா நான் என்ன பெஸ்ட்டு பண்ணணும்? Adjust, accept. திரும்பி திரும்பி தாஜி சொல்கிறது டோட்டல் accept, சேர்ஃபுல்லாக டோட்டல் அக்செப்டன்ஸ்.
Cheerful cheer
போன பண்டாரில் மாற்றி என்ன அதை பற்றி பேசணும்னு சொன்னார், யூடியூப்பில் இருக்குது, பார்த்துக்கலாம். டோட்டல் அக்செப்டன்ஸ்ன்ற ஸ்டேஜுக்கு போய்டு எதனா இது இப்படி தான், நெக்ஸ்ட்டு கேட்போம், மூவ் ஆன். எப்படி நான் எந்த அளவுக்குன்னா என்னால் வெளி உலகத்தை ஷட் ஆஃப் பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது யாராலையும் தொந்தரவு பண்ண முடியாது. நம்ம ஆனால் பல நேரங்கள் என்ன பார்க்குறோம், லாலாஜி மகாராஜ் பல இடங்களில் ஓப்பனாக சொல்கிறார், எந்த இம்பர்ஃபெக்ஷன் இம்பர்ஃபெக்ஷன் மற்றவன்ட்ட பார்க்குறியோ அது உங்கள்கிட்ட இருக்குன்னாலும் உன்னால் பார்க்க முடியுது. அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொருத்தன் பேசுகிறான்னா நான் எப்போ பேசுகிறேன் ஏதோ ஆயிருக்கு, அது நான் அவன்கிட்ட பார்க்குறேன். நம்ம எல்லாமே மிரராக தான் இருக்கும். அதனால் என்ன பல நேரங்கள் நான் சொல்கிறது, சரி நீங்கள் மட்டும் உட்காருங்க, கொஞ்ச நேரத்தில் உள்ளே போயிடுவீங்க, அது தானாக நடக்கும். எனக்கு பல நேரங்கள் நான் ஸ்டேஜில் தியானம் பண்ணால் நின்னா கூட அது பாட்டு இழுத்துட்டு போகும், திரும்பி வந்து நடக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா நான் மட்டும் மெடிடேட் பண்ணிட்டேன்னா எதுக்காக நான் உட்கார வாலண்டியர் ஒர்க் பண்ணுறேன்னு மறந்து போயிடும். அதனால் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய சாவியல் திறவுகோல் என்கிட்ட தான் இருக்குது. இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன், என்ன அக்செப்டன்ஸ், மனப்பாங்கு follow attitude followed by acceptance. மூணாவது நான் லாஸ்ட் டைம் பேசும்போது சொன்னது அடாப்டபிலிட்டின்னு சொல்லி சொல்லுவேன். இந்த அடாப்டபிலிட்டின்றது அந்த இடத்துக்கு ஏற்றால் போல் பச்சோந்தின்னு சொல்லுவாங்க. பச்சோந்தி கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தால் கூட என்னுடைய தன்மையை அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். இப்போ அங்கே அதுதான் இருக்குன்னா அதுவாக நான் இருந்துட்டு போகிறது ஈஸி. இல்லை இப்படி தான் உங்கள் மைண்டில் நீங்கள் வந்து எல்லோரும் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு அக்செப்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் சத்தம் ஆஃப் ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது நீங்கள் கொஞ்ச நாள் செஞ்சு பாருங்கள், நான் பார்க்குறவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், கொஞ்ச நாள் பழகிடும்,
it today it happened. நான் முந்தா நேற்று அந்த இருந்த கோவம் டெய்லி அது மாதிரி நடக்குது.
ஆகும்,
ஸோ முன்னாடியே போய் உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து அந்த ப்ரிப்பரேஷன்னு சொல்கிறாரு. ஏன் எனக்கு அந்த மாதிரி ஒரு பிரமிப்பு வந்துச்சுன்னா, நம்ம வந்து நம்மளை நீங்கள் சொன்ன மாதிரி தான் உள்ளே இருக்கிறத நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கும்போது, அந்த meditation பண்ணும்போது it does not disturb. Sometimes ஆஃபீஸில் எவ்வளோ டீப்பாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணும்போது சம்டைம்ஸ் வீட்டில் வந்து யாராவது நின்னா கூட, குழந்தைங்க வந்து நின்னா கூட, ஒர்க்கில் இருந்து கண்ணு கூட திரும்பாது, யாரும் நிற்கிறாங்கன்னு கூட தெரியாது, அவ்வளோ இன்வால்வ் ஆகும்.
தெரியாது. அந்த மனப்பாங்கு இங்கே கொண்டு வாங்க.
அவ்வளோதான் சிம்பிள் அப்படின்ற able to correlate that. So அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இன்னும் டீப்பாக போய்கிட்டே இருக்கு போல எனக்கு.
ஓ, உங்களுக்கு என்ன, நீங்கள் எது வேணால் கேட்கலாம். ஒன்றும்
Again coming back to practice. இப்போ இந்த வந்து ப்ராக்டிஸில் வந்து பண்ணாதான் கடைசியாக ஸ்லைடில் ஒரு ஸ்லைடில் வந்து பாபுஜி மகாராஜும் தாஜி மகாராஜும் உட்காந்துருக்கிறது ஒரு சின்சியராக நம்மளுடைய க்ரோத்துக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத ஒரு பாயிண்ட்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து simple and pure. Simple and பியூர்னாலே மறுபடியும் என்ன வருதுன்னா க்ளீனிங் வருது. So it it starts with க்ளீனிங்கா இல்லை it starts with மெடிடேஷனா?
ஒரு முறை சத்கோலில் சார்ஜ் மகராஜர் இருக்கும்போது பாபுஜி காலத்து ஒரு அபியாசி ஒருத்தர் வந்தார். நான் உங்களை பல வருஷமாக கேட்டுட்ருக்கேன், நீங்கள் பதிலே சொல்ல, இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக அந்த அந்த காலத்து ஒரு படத்தில் ஒரு மாதிரி எனக்கு உண்மை தெரிஞ்சாகணுன்ற மாதிரி வந்துட்டு கேட்டார். என்ன கேளுப்பார், தியானம் முக்கியமாக சுத்திகரிப்பும் இல்லை ரெண்டும் முக்கியம்? இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், கண்டிப்பாக இதை தாண்டி ஒன்று இருக்குது, நீங்கள் பதில் சொல்லுங்கள். ரொம்ப நேரம் பண்ணார். அதுக்கப்புறம் ஃபைனலாக சொன்னார், கிவன் அ சாய்ஸ், இது ரெண்டுத்துக்கு நடுவில் நான் சுத்திகரிப்பை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு சயின்டிஃபிக்காக காரணம் சொன்னார், வேக்குமைசேஷன் பற்றி சொன்னார். இந்த சுத்திகரிப்பு பண்ணி முழுமையாக உள்ள வேக்யூம் வரும்போது வேர்ல்ட்லேயே யூனிவர்ஸ்லேயே மோஸ்ட் பவர்ஃபுல் ஃபோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா vacuum. It is the vacuum that holds the யூனிவர்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அந்த வேக்யூம் இருக்கிறனால தான் அதுக்கு ஒரு இழுக்கும் சக்தி இருக்குது. அது வந்து நம்மளுடைய சுத்திகரிப்பில் மட்டும்தான் உருவாகுது. ஆஸ் அ ப்ரிசெப்டர் இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆட்டோமேட்டிக்காக அந்த க்ளீனிங் ஆரம்பிக்கும் ஒரு இடத்துல ரொம்ப டிரான்ஸ்மிஷன் தானாக டேக் ஓவர் ஆகும்.
ம்.
எதனால்? அந்த இடத்துல அன்றைக்கி தேவையான க்ளீனிங் முடிஞ்சிடுச்சு, அந்த செஷனுக்கு தேவையான.
ம்.
அதனால் பர்மனெண்ட்டாக க்ளீனிங் முடிஞ்சிச்சானா இல்லை, அன்றைக்கி என்ன வேணுமோ அந்த டோஸுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் எப்படி நம்ம சாப்பிடுமோ இலையை தொடச்சதுக்கப்புறம் சாப்பாடு போட ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி அந்த தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஹையர் ஃபோர்ஸ் டேக்ஸ் ஓவர். பல இடங்களில் பாபுஜி மகாராஜ் சொல்கிற மாதிரி தான் ப்ரிசெப்டரோட ஒரே வேலை பார்த்தீங்கன்னா only to clean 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 clean. நீ டிரான்ஸ்ஃபர்மேஷன் விஷயத்துக்கு கவலைப்படாது, நீ ஆரம்பிக்கலாம் கூட அதுவே ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்டேஜில் நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன், சில நேரத்தில் பத்து நிமிஷத்தில் ஆகும், பதினஞ்சு நிமிஷத்தில் ஆகும், இருபது நிமிஷத்தில் ஆகும். ஸோ நம்மளுடைய ப்ராக்டிஸ், அதனால் மற்றதை விட்டுறக்கூடாது.
ம்.
இப்போ எனக்கு தயிர் சாதம் முடியுமா சாம்பார் சாதம் முடியுமா அப்படின்னா ஏதோ ஒன்று இருந்தால் இன்னொன்று சாப்பிடணும். இது அதனுடன் சேர்கிறது.
ம்.
ஜுகல்பந்தின்னு மியூசிக்கில் சொல்லுவாங்க. தனியாக வயலின் நல்லா இருந்தாலும் ஒரு வாய்ப்பாட்டு பாடுறவுடன் வயலின் சேரும்போது அதனுடைய சுவை மாறுகிறது. அதே மாதிரி ஒன்று ஒவ்வொரு எலிமெண்ட்டாக இப்போ ஒன்றாம் கிளாஸில் படித்த பையன்கிட்ட போயிட்டு கேட்டிங்கன்னா ஆல்ஃபபெட்ஸை தாண்டி உலகத்தில் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிவிடுவான்.
ம்.
தமிழோ இங்கிலீஷோ ஹிந்தியோ ஏதோ ஒன்று படிக்கும். இங்கிலீஷ்னால் இருபத்தாறாயிரம், இவ்வளோதாங்க வாழ்க்கை. ரெண்டாம் கிளாஸ் போகும்போது அதே ஆல்ஃபபெட்டு வார்த்தையாக மாறுது. மூணாம் கிளாஸில் அந்த வார்த்தைகள் சென்டென்ஸாக மாறுது. மூணாம் கிளாஸில் நாலாம் கிளாஸில் அந்த சென்டென்ஸு பேராகிராஃபாக மாறுது. அது ஒரு சாப்டராக மாறுது, அது ஒரு புக்காக மாறுது, மல்டிபிள் புக்ஸாக மாறுது. அந்த மல்டிபிள் புக்ஸ் மல்டிபிள் சப்ஜெக்டாக மாறுது. எல்லாத்துக்கும் என்ன பேஸு? அந்த ஏபிசி ஏ டு இசட் இல்லை ஆள ஆரம்பித்து ரெண்டா இரநூத்தி நாற்பத்தேழு ஏதோ ஒன்று அக்ரிணை இது ஆயுத எழுத்து வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தாறு ப்ளஸ்.
ம்.
அப்படின்னா ஃபைனலி அந்த பேஸ் இந்த மூணு, நான் முதல்ல சொன்னேன், இந்த மூணும் சரி சமமான இதில் அந்த உப்பு மேலே சேர்க்கறது நம்மளோட ஆட்டிடியூட். உப்பு கொஞ்சம் தப்பாக போச்சுன்னா சாப்பாட்டினுடைய உணவு தன்மை போயிடும்.
ம். ம்.
ஸோ இந்த எம்சிபின்னு சொன்ன மாதிரி தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை, அதனுடன் சேர்ந்த மனப்பாங்கு. அது வரும்பொழுது இதில் நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம சிஸ்டமில் புத்திசாலித்தனமாக இருக்கணுன்ற அவசியமே இல்லை.
ஏன்னா எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிறதுன்றது வந்து படித்து புரிந்து கொள்வதில்லை. படிக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு உணர்வு அலைகள் உருவாகுது, அந்த அதிர்வலைகள் உருவாகுது. இந்த அதிர்வலைகள் தான் உங்களுக்கு அந்த புரிதலை கொடுக்குது. அந்த காலத்துலேருந்து நம்ம ப படித்த பல புத்தகங்கள், பல ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்க அஃபிஷியலாலாம் படித்தது கிடையாது. பாபுஜி மகாராஜே அடிக்கடி சாரிஜி மகாராஜ் சொல்லுவார், பத்தாம் கிளாஸ் என்னமோ படிச்சிருக்காருன்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் உலகத்தில் அவருக்கு தெரியாத ஆன்மீக விஷயங்களே கிடையாது. அவர் சொன்ன பல விஷயங்கள் நாற்பது ஐம்பது அறுபது வரைக்கும் சொன்னார். இன்றைக்கி தான் அதுக்கு நம்ம அர்த்தம் புரிஞ்சிட்ருக்கோம். அவர் என்னைக்கோ கற்றுட்டார் இல்லையா? அப்படின்னா அது எங்கேருந்து வருது? நான் உட்காடுறேன், தயாராகிறேன், அதிர்வலைகள் மூலமாக சில விஷயங்கள். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்வார், பல ஆன்மீக ரகசியங்களை குருநாதர்கள் டிரான்ஸ்மிஷனாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்வார். ஒரு முறை நல்லா ஞாபகம் இருக்குது, மணப்பாக்கத்தில் ஒரு சத்சங் முடித்தோடனே எப்பவும் மீடியா டீமில் எப்பவும் கேட்பாங்க, அண்ணா போய் பேச சொல்லுங்கள். நான் தான் தூதுவன், போய் ஒரு தடவை கேட்டால் பேசுகிறீங்க, இல்லை வேணாம் அப்படின்னாரு. சரி நான் திரும்பி கூட்டு மைக்கை கொடு அப்படின்னாரு. பேச ஆரம்பித்தார். ஒரு இருபது இருபத்தி நிமிஷம் பேசினார். ரூம் உள்ளே போனோன்னே நான் கேட்டேன், என்ன நீங்கள் முதல்ல பேச மாட்டேன்னு சொன்னீங்களா, அப்புறம் பேசினீங்களே? இல்லை, நான் என்ன பேசணும்னு நினச்சேனோ சத்சங்களை டிரான்ஸ்மிட் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, நான் டிரான்ஸ்மிட் பண்ணதான் உங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எனக்கு அன்றைக்கி அது ஒரு புது புரிதல். டிரான்ஸ்மிஷனில் இதுவும் பண்ண முடியும். அவர் மொத்த நாலேஜையும் அது என்ன ஒரு விஷயத்த சொல்கிறாரோ அதை இறக்கிடுறார். இப்போ ஆஸ் அ ப்ரிசெப்டர் இப்போ இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சஜஷன்ஸ் எப்படி ஒரு ப்ரிசெப்டரால் ட்ராப் பண்ண முடியுன்றது தெரியும். எங்கே ட்ராப் பண்ணோம் அதை நான் டீட்டெயிலில் இங்கே போக விரும்பல இந்த எபிசோடில். அப்படி போகும்பொழுது அந்த அபியாசிக்கு அந்த புரிதல் தனக்கு வந்த மாதிரி தெரியும். அந்த சட்டில் சஜஷன்ஸு க்ளோசிங்கில் ட்ராப் பண்ணும்பொழுது ஒரு உதாரணத்துக்கு நீ ஒரு நல்ல பயிற்சி வந்து நீ இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நீ ஈடுபாடு ஜாஸ்தி ஆகணும் அப்படின்ற நீ சஜஷன் கொடுத்து அது க்ளோசிங்கில் டிரான்ஸ்மிஷனோட மாஸ்டருடைய ஒரு ப்ரேயர்ஃபுல் ஆட்டிடியூடோட பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக மெதுவாக ஒரு ஃபைன் டியூன். நம்மளாம் அப்படி தான் ஆயிருக்கும். ஆனால் நம்மளுக்குள்ளே என்ன தோணும், நானே அதை வந்து எஃபர்ட் எடுத்து பண்ண மாதிரி எனக்கு தோணும். பல நேரங்கள் இது மாஸ்டருடைய இன்டைரக்டான வேலை. இது நமக்கு புரிய ஆரம்பிக்கும் போது பல புது புது விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது. ஒரு சின்ன அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அப்படி சட்டிலாக அவங்களால சொல்லிட்டு போயிட முடியும். சில நேரங்களில் பேச வேண்டியதாகவும் இருக்குது. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய லிட்ரேச்சரோ நம்மளுடைய முன்னேற்றமோ இது எல்லாமே ஒரு சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் கிளாஸ் படித்தா ஆன்மீகத்தில் முன்னேற முடியாதா? இன்ஃபேக்ட் பாபுஜி மகாராஜ் பல இடங்களில் சொல்ல முட்டாள்கள் தான் ஆன்மீகத்தில் வேகமாக முன்னேறுகிறார்கள்ன்றார். ஏன்னா அவங்களுக்கு வந்து கேள்விகள் கம்மி, சந்தேகங்கள் கம்மி, அடிபணிதல் ஜாஸ்தி, அக்செப்டன்ஸ் ஜாஸ்தி. ஏன்னா அவனுக்கு தெரியும் நான் முட்டாள்னு தெரியும், நான் ரொம்ப கேள்வி கேட்குற அளவு எனக்கு மூளை கிடையாது. அப்படின்னா என்ன ஐயா என்ன கொடுக்குறாரோ வாங்கிப்போ. அப்போ என்ன ஆகுது, அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக விஷயங்கள் உள்ளே இறங்க ஆரம்பிக்குது. எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. நல்ல ஒரு காம்பினேஷன், எதிர்ப்பும் இல்லை எதிர்பார்ப்பும் இல்லை. கொடுக்கறதெல்லாம் பார்க்கக்கூடிய வாங்கக்கூடிய தன்மைக்கு அவங்க போயிடுறாங்க. திரும்பி அவனுடைய தன்மை அவனுடைய மனப்பாங்கு அங்கே வருது. இந்த ஒரு பல இடங்கள் அதுதான் லாலாஜி மகாராஜ் டூ தேர்ட்டின்னு சொன்னது தான். இது ஒரு இடத்துல ட்ரூத் அட்டனில் பியூட்டிஃபுல்லாக சொல்கிறாரு, the only knowledge that you need the knowledge that will give you the path to Brahm அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிரம்ம வித்யா எதுவோ அதை தவிர வேறு எல்லாம் வித்யானா நாலேஜ், பிரம்மன்றது பிரம்மத்னா அந்த சோர்ஸை நோக்கி போகுது. இதை தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே தேவையில்லாத விஷயங்கள். அது வந்து நம்ம உலகத்துக்காக கற்றுக்கிறோம். நான் ஒரு கார்பெண்டராகவோ இன்ஜினியராகவோ சாஃப்ட்வேர் ஆர்கிடெக்டாக வேலை செய்கிறோம், அதுக்கு தேவையான விஷயங்கள். அது என்னுடைய உடல் சார்ந்த, குடும்பம் சார்ந்த பணம் சம்பாதிப்பதுக்கான விஷயங்கள். உண்மையான அறிவு எங்கே வருதுன்னா அங்கே. அதுவும் ஒரு லெவலில் வரும்போது இதுவும் எனக்கு வேணாம், தூக்கி போடு, now take the jump. Tip of the மவுண்டனுக்கு வந்துடுறோம், மர்ஜர்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு புரிதல் பேசும்போதே எனக்கு இன்னொரு புரிதல் வருது. அப்படியே பேசும்போது அந்த இடத்துல வந்தோன்னே குதின்னு சொல்கிறாரு. நான் தான் வந்துட்டேனே, எவரெஸ்ட் டாப்புக்கு வந்துட்டேன், என்ன குதின்னு சொல்கிற? உங்கள் மைண்டில் இப்போ நீங்கள் எவரெஸ்ட் டாப்பு வந்துட்டீங்கன்னு விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள் பார்க்குறவங்க. இப்போ உங்கள் குருநாதர் சொல்கிறாரு, இதுதான் பிகினிங்கு, ஜம்ப் பண்ணுன்றாரு. அப்போ உங்கள் மைண்டில் என்ன தோணும்?
என்ன தோணும்? நம்ம வந்து ரீச் ஆகணும்னு
இருபத்தொம்போதாயிரம் அடி ஏறியாச்சு, என்ன கஷ்டப்பட்டு இந்த குளிரில் வந்து இங்கே வந்து உக்காந்துட்டேன், இப்போ என்ன குதின்னு சொல்கிற? குதிச்சா கீழே தானே போனோம், ஆனால் குதிச்சா மேலே போவோம், இதை விட மேலே போக முடியும்னு நம்மளுக்கு தோண மாட்டேங்குதுல்ல. இதே இன்னொன்று விஞ்ஞான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, எவரெஸ்டோட ஒரு ஹையர் மவுண்டன் இருக்குது தெரியுமா?
தெரியாதுங்கண்ணா.
பசிபிக் ஓஷனில் ஒரு இடத்துல பதினோரு கிலோமீட்டர் ஆழம் இருக்குது. அங்கே ஒரு தரைக்கு கீழே கூகுள் பண்ணி பாருங்கள் தெரியும், is there a mountain taller than எவரெஸ்ட்னு தேடி பாருங்கள். அது முப்பதாயிரம் அடி தரையிலேருந்து வருது, ஆனால் அதனுடைய டிப்பு தண்ணி கீழே தான் இருக்கும், அதனால் தெரியாது, அவ்வளோ டெப்த்து.
இப்போ அவ்வளோ டெப்த்து.
இப்போ இந்த இருபத்தொம்போதுலேருந்து குதிச்சு அதனுடைய டாப்பில் போனீங்கன்னா நீங்கள் இறங்கிட்டீங்களா ஏறிட்டீங்களா?
பயணத்தில் இருக்கேன், அது வேணா நான் நினச்சிக்கிறேன்.
அவ்வளோதான். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளது journey of infinity, end card இல்லாத படம்.
இன்ஃபினிட்டிஸ் ஆஃப் இன்ஃபினிட்டின்னு வேறு சொல்லிட்டாரு. ஸோ அதனால்
ஆமாம், அதனால் இது அன்னைய தினத்தை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும், ஜாய்ஃபுல்லி வித் ரைட் கோல். நீங்கள் சொன்ன மாதிரி சரியான குறிக்கோள், சரியான பர்பஸ். போல பல இடங்களில் தாஜி பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறார். There is no fixed goal in Sahaj மார்க்னு ஒரு இடத்துல ஒரு முறை சொன்னார். அது எனக்கு ரெவலேஷன். நான் அப்புறம் கேட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ உதாரணத்துக்கு நான் பல டாக்ஸில், நான் Tamil டாக்ஸில் அதை பற்றி கோட் பண்ணியிருக்கேன். ஒரு பிறந்த பையனுக்கு எவ்வளோ தூரம் படிக்கணும்னு சொல்லுவீங்க? வாப்பா ஒரு எல்கேஜியில் சேரு. பையன் கை பிடிச்சின்னு ரெண்டு வருஷம் தக்க தக்க முடிச்சு எல்கேஜி எல்கேஜி சேர்ந்து என்ன சொல்லுவீங்க? ப்ரைமரி ஸ்கூல் வரைக்கும் படி. ப்ரைமரி ஸ்கூல் படித்தோன்னே ஹை ஸ்கூலுக்கு வா. ஹை ஸ்கூல் வந்தோடனே ப்ளஸ் டூ, ப்ளஸ் டூ முடிச்சோன்னே கிராஜுவேஷன், கிராஜுவேஷன் முடிச்சோன்னே பிஜி ஹையர் ஸ்டடி, அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கோ, அதுக்கு கொஞ்சம் வயசாகும், வீடு கட்டு. அந்த வீடு கட்டி கார் வாங்கணுன்றதை பிறந்த குழந்தைக்கு காதில் சொன்னீங்கன்னா என்ன புரியும்? ஸோ அந்த குறிக்கோள் மாறிட்டே வரும். அந்த குறிக்கோள் மாற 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 நம்ம எவ்வளோ தாங்குறோமோ அந்த குறிக்கோளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த குறிக்கோளை அவங்க டிஃபைன் பண்ணுறாங்க. நான் இன்ஃபேக்ட் ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா இவருக்கு இது ஏற்கனவே தெரியும், ஆனால் இப்போ இதை பிளான் பண்ணுறாருன்னு எனக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணமும் வந்தது. அதை நான் ஆக்சுவலாக பெருமையாக பார்க்குறேன். அவர் எனக்கே இது புதுசுன்னு ஒரு ஷாக்கிங்காக சொன்னாலும் அவர் ஏற்கனவே வாங்கிட்டார் உள்ள.
சரியான நேரத்தில் ஹைரார்கி அவர்லேருந்து அது வெளியில் சொல்ல வைக்குது. நம்மளுக்கு அடுத்த கோலை காட்டுறாங்க. டேய் நீ வந்து இது இல்லைடா, வந்து பில்கேட்ஸை பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க, நான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எழுபது பில்லியன் டாலர் சம்பாதிச்சு செட்டில் ஆகிட்டார் லைஃப்பில், இனிமேல் எனக்கு ஒன்றும் வேணான்னு சொல்லி அவர் ஒரு புத்தகத்தில் சொல்கிறார். ஒரு அஞ்சு பத்து வருஷம் அவர் ஒன்றும் பண்ணல, லைஃப் அப்படியே ஓடிட்டுருக்கு. அவருடைய மென்டர் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீ திரும்பி வியாபாரம் ஆரம்பிக்கணும். அவர் சொல்கிறார், இந்த எழுபது பில்லியன் டாலர் ஒரு விவேக் ஒரு படத்தில் காமெடி சொல்கிற மாதிரி நான் தூக்கி போட்டுனே போனால் கூட இன்னும் பத்து ஜென்மத்துக்கு இருக்கு பணம். அப்படி இல்லை, உனக்கு ரெண்டு ட்ரில்லியன் டாலர் சம்பாதிக்கிற அளவு உனக்கு திறமை இருக்குது.
ம்.
எழுபது பில்லியன்னா ஆயிரம் பில்லியன்றது ஒரு ட்ரில்லியன், ரெண்டு ட்ரில்லியன், ஒரு பில்லியன்றது எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. பெரிய பாருங்கள் எவ்வளோ ஜீரோன்னு எனக்கு இப்போ கூட கூட்டி பார்த்தா ஞாபகம் வர மாட்டேன். இப்போ ரெண்டு ட்ரில்லியன் டாலர் அப்போ கேட்குறான், இல்லைங்க நான் சம்பாதிச்சு என்ன பண்ணுவேன்? அப்போ அவர் சொல்கிறாராம், இந்த ரெண்டு ட்ரில்லியன் டாலர் நீ சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, எழுபது பில்லியன் டாலர் நீ சம்பாதிக்கும் போது எவ்வளோ கம்பெனிகளை உருவாக்கின, எவ்வளோ பணக்காரர்கள் உருவாக்கின, பல சிந்தனைவாதிகளை உருவாக்கின, பல விஞ்ஞானிகளை உருவாக்கின. நீ ரெண்டு ட்ரில்லியன் டாலர் நீ சம்பாதிக்கும் போது you will make the world a better பிளேஸ்ன்னு சொல்லி சொல்கிறார். So he comes back into business. இன்றைக்கி டாப் வேர்ல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸை தாண்டாங்க. எலான் மஸ்க்கு, ஜெஃப் பெசோஸு எல்லாருமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது பில்லியன் டாலருக்கு மேலே போயிட்டாங்க. பணம், நான் வெறும் பணம்ன்ற ஏன்னா புரியறதுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு ஆன்மீகம் அப்படின்றது, அதனால தான் திரும்பி இதே தான் பாபுஜி ரொம்ப சட்டிலாக முன்னாடி சொல்லிட்டார், where religion and spirituality begins. நம்ம ரிலிஜனுக்கு முன்னாடி ஒன்று இருந்திருக்கா? கண்டிப்பாக இருந்தது. கற்கால மனிதன், அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு டைனோசரோ மற்ற அவங்களுக்கு கடவுள்னா என்னன்னு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அதை பற்றி சிந்தனையே கிடையாது. ரிலிஜனே கிடையாது, இல்லாத ஒரு உலகம் இருந்திருக்கு. மனுஷன் வந்தோன்னே தான் ரிலிஜனே வந்தது இல்லையா? ரெலிகேர்ன்ற வார்த்தையிலே வந்தது தாஜி சொல்வார், திரும்பி போதல். அது முன்னாடி அவனுக்கு ஐந்து அறிவில் அதுக்கு எப்படி தெரியும்? ஸோ ரிலிஜன் வந்து ரிலிஜன் தான் முடிவா இல்லை. அதுக்கப்புறம் ஞானிகள் வராங்க, புத்தர் வராரு, ப்ராஃபெட் வராரு, ஜீசஸ் கிரைஸ்ட் வராரு, சுவாமி விவேகானந்தர் வராரு, லாலாஜி வராரு, ஒவ்வொரு விதமாக புரிய வைக்கிறாங்க. கபீர் வராங்க. இல்லைப்பா இதை தாண்டி ஒன்று இருக்குது, இதை தாண்டி ஒன்று இருக்குது, இதை தாண்டி ஒன்று இருக்குது. இப்போ நம்மெல்லாம் பெருமையாக spirituality spirituality தான் பேசுவோம். ரியாலிட்டி பற்றி இது வரைக்கும் நம்ம ஒரு எபிசோட் பண்ணியிருக்கோமா? ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. நிஜமாகவே இப்போ ரியாலிட்டி பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா என்னால் இப்போ மேபி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது. ஏன்னா நிஜமாகவே அதில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ரியாலிட்டிக்கு அப்புறம் ப்ளிஸ்ஸு, ப்ளிஸ்ஸுக்கு அப்புறம் ஏழு டைமென்ஷன், அது ஏழு டைமென்ஷன் டைம் வரும்போது சொல்கிறேன்றாரு. அப்போனா அவருக்கும் தெரியும் spirituality தான் நம்ம வந்து மெர்ஜரை பற்றி பேசுகிறோம். இப்போ மெர்ஜரை தாண்டி ஏற்கனவே பாபுஜி வர சிலபஸ் இன்டைரக்டாக சொல்லிட்டார். இதுக்கப்புறம் ரியாலிட்டின்னு ஒன்று, அதுக்கப்புறம் பிளிஸ்ஸுன்னு, அதுக்கப்புறம் நிறையா இருக்குன்னு சொல்கிறத தாஜி மாற்றி ஏழு டைமென்ஷன் இருக்குன்றார், ஆறோ ஏழோ சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்புறம் பார்த்துக்கலான்றார். ப்ரிசெப்டர்ஸ் டாக்ஸில் கூட பல இடங்கள் சொல்கிற இன்னும் நிறையா டெக்னிக்ஸ் இருக்குது. ஒரு தடவை ஒரு அபியாசி அவரை கேட்டார், ஏபிசிடி இப்போ டிஃபைன் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே புள்ளிகள் இருக்கான்னு. There are millions of sub points, I don't want to confuse you know அப்படின்னார்.
ஒரு முறை மும்பையில் ட்ராவல் பண்ணும்போது அந்த டா அந்த ட்ராவலை பற்றி இந்த டாக்கில் மூணு நாள் முன்னாடி சொன்னார். அங்கே ஒரு இடத்துல நான் ரூமில் இருக்கும்போது சொன்னார், இந்த between D to Z A A A one A one two அது ஒரு ஜோக்கு சொ அது மாதிரி அவ்வளோ புள்ளிகள் இருக்குது. இது இன்றைக்கி இல்லை, ஒரு காலகட்டத்தில் எதிர்காலத்தில் இதெல்லாம் தெரிய வரும். எதிர்காலம்ன்றது உடனடியாகவா அடுத்த ஜென்ரேஷனாக அதுக்கடுத்த ஜென்ரேஷனாக தெரியாது. நம்ம இன்னும் தயாராகலை. இன்றைக்கி மென்டலி நம்ம மர்ஜருக்கு தயாராகிடுவோம். மென்டலி வந்துட்டோமா தெரியாது, தெரிஞ்சதுன்னா வரல. கண்டவர் சொன்னதில்லை, சொன்னவர் கண்டதில்லைன்னு Tamil இல் சொல்லுவாங்க. அப்படியே வந்ததுக்கப்புறம் இங்கே இல்லைப்பா, இது செங்கல்பட்டு, இதுக்கப்புறம் திண்டிவனம், அப்புறம் விழுப்புரம், அப்புறம் திருச்சி, அப்புறம் மதுரை, அப்புறம் திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கன்னியா கன்னியாகுமரி முடிஞ்சிச்சே, இல்லைப்பா போட் எடு, ஸ்ரீலங்கா போ, அங்கேருந்து திரும்பி தொடரு, அதுலேருந்து இன்னொரு இடத்துக்கு போ, அங்கே ஒரு ஃப்ளைட் எடு, போயிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம பேசினே இருக்கலாம். ஜாலியான விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இன்டெலெக்சுவலி கேட்கறது நல்லாயிருக்கும். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னால் பயிற்சியை கரெக்டாக செஞ்சு நம்மளுடைய மனப்பாங்கு ஆட்டிடியூடை கரெக்டாக வச்சோன்னா வரதை வாங்கக்கூடிய அக்செப்டன்ஸ், அந்த அக்செப்டன்ஸ் வந்து அதுக்கு நம்ம அடாப்ட் ஆகுது. இதுதான் நான் போன வருஷம் பசந்தில் நான் ஒரு பேசணும் ஒரு பேசினது. இது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கான ஜேர்னி ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எனக்கு வந்து ஆக்சுவலாக எவ்ரிடே வந்து கொண்டாட்டம் தான். நான் எல்லா பேசிட்டு சொல்கிறது, டெய்லி என்ஜாய் பண்ணுங்க, ஜாய்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அவ்வளோ கொடுக்குறாரு. நம்ம அவசரத்தில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு திரும்பி தினசரி அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளை மாட்டிட்டு அப்புறம் வந்து ஐயோ ஒன்றுமே இல்லையே, போர் அடிக்குது. இப்போ காணா வரவங்க கூட மரம் நல்லா இருக்குது, கேன்டீனில் சாப்பாடு நல்லா இருக்குது, உள்ளே உணர்ந்தால் கூட சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. சில பேருக்கு புரியுறதில்ல. நம்ம யாராவது காணாக்கு இப்போ இன்வைட் பண்ணுறவங்க பல அபியாசங்கள் நான் பார்த்துருக்கேன். சார் அங்கே ரெண்டு லட்சம் மரம் இருக்குது சார் வாங்க. ரெண்டு லட்சம் மரம்ன்றது வெறும் ஒரு ஒரு ரொம்ப சின்ன விஷயம். ரெண்டு லட்சம் மரம் இருக்கிற வேறு இடம் இல்லையா? எக்கச்சக்கம் எவ்வளோ இடங்கள் இருக்குது. அப்படின்னா இங்கே என்ன இருக்குது? அதை தாண்டி ஒன்று, அதை நமக்கு சொல்ல தெரியல, இல்லை சொன்னால் அவனுக்கு புரியலை, இல்லை நம்மளே அதை இன்னும் உணரலை.